Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேயே என்னங்க சப்ஸ்கிரைபா இல்லை, இந்த காணொலியை பார்த்துருவோம்.
ஆஹ் அதாவது பல போராட்டங்களுக்கு மீறி வந்திருக்கோம் சார். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம். யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறீ அப்படிங்க பார்த்தே ஆகணும். நான்.
இந்த மாதிரி பேசுறதை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, பா என்னப்பா இது, யாருமே தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, அவர் தான் தேவை, விஜய் தான் வரணும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நினைக்கக்கூடிய அளவுக்கு உண்டான பிரச்சனை தமிழ்நாட்டில் போயின்னு இருக்க போது அதையெல்லாம் சரி செய்வதற்கு விஜய் தான் வரணும்ட்டு ஒட்டுமொத்த தாய்மார்கள் நினைக்கிறாங்க போல்துகே அப்படின்னு நினைக்க தோணணும். ஆனா பாருங்க, அப்படி நினைக்க தோன்றும் வகையில் செயற்கையாக உருவாக்கப்பட்டதுதான் பாருங்க இதை போன்ற பில்டப் செட்டப் எல்லாம். அது என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுத்து செட்டப் பண்ற பில்டப்பை குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமாக பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். வன்மம் என்கின்ற புரோகிராம் செய்யப்பட்ட வக்கர புத்தி கொண்ட வஞ்சக முகத்திரை கிழிந்த அந்த நாள் புதுச்சேரியில் அரங்கேறிய நாள். நேற்றைக்கு ஒரு நாள் வரைக்கும் காத்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? எதற்காக அந்த வெயிட்டிங்னா, தோ
மதுரை கிழக்கு வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை மத்தி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய், மேலூர் விஜய்,
ஆ, மதுரை தெற்கு, மதுரை மேற்கு, சோழ வந்தான், எல்லாத்தையும் நான் தான் நான் தான் நான் தான் விஜய் விஜய் விஜய்னு சொன்ன அந்த மதுரையில் தான் பாருங்க
சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பற்ற வைத்தது R S S biscuit J P group. தமிழ்நாட்டோட முதன்மை சக்தி யாருங்க? நாங்க சொல்லலைங்க, நாஞ்சில் சர்பத்து, சர்பத்த சம்பத்து, நாஞ்சில் சம்பத் அவர்கள் தான் பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்காரு, விஜய் தான் பாருங்க தமிழ்நாட்டோட முதன்மை சக்தி என்று. இருந்துட்டு போட்டோம், தப்பு கிடையாது, முதன்மை சக்தின்னு வச்சுக்கோங்க. அப்பேற்பட்ட முதன்மை சக்தி, அதுவும் கொள்கை எதிரி யாரு? பிஸ்கே ஜேபி கட்சி. பிளவுவாத சக்தியாக இருக்கும் பிஸ்கே ஜேபி கட்சி தான் என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொன்ன அந்த கொள்கை எதிரி உருவாக்கிய திருப்பரங்குன்றம் பிரச்சனையை குறித்து இதுவரைக்கும் வழக்கம் போல பனையூரில் இருந்து கொண்டே அறிக்கை வாயிலாக ஒரே ஒரு வரியில் திருப்பரங்குன்றம் பிரச்சனையை குறித்து கண்டிப்பதற்கு பனையூர் பண்ணையாருக்கு நேரமில்லை. நேரம் இல்லை. ஏன் நேரம் இல்லை? காலால் இட்டதை தலையால் செய்யக்கூடிய அளவுக்குண்டான அடிமையாக, அடிமை ஆயுதமாக, ஸ்லேவரி வெப்பனாக மாறிய பிறகு அவங்க கொடுக்குற ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்றதுக்கே நேரம் இல்லைன்னு சொல்லும் போது எப்படிங்க சொந்த சுய அறிவை பயன்படுத்தி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க முடியும்? கொள்கை எதிரின்னு சொன்ன அந்த பிஸ்கே ஜேபி கட்சியை எதிர்ப்பதற்கு இதை விட ஒரு பெரிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக வருங்கால முதல்வர் கனவு காணும் விஜய்க்கு கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. திருப்பரங்குன்றம் பிரச்சனை குறித்து சொல்றோம். தமிழ்நாட்டில் இதை போல மதக்கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு களமிறங்கிய அந்த பிஸ்கே ஜேபி கட்சி கொள்கை எதிரி ஏன் எதிர்த்து விஜய் நிக்கலங்க. இது குறித்து நேற்றைக்கு வரைக்கும் எதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம்னா, புதுச்சேரியில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியதை தொடர்ந்து பெரும்பாலான இவர் மீது வந்து விழுந்த விமர்சனங்கள், ஏன்பா அங்கெல்லாம் போறதுக்கு டைம் இருக்கு, திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பத்தி உங்களுக்கு வாய் திறக்கிறதுக்கு டைம் இல்லையான்னு கேட்டதை தொடர்ந்து ஒரு வேளை பாருங்க, வழக்கம் போல சொந்த அறிவை யூஸ் பண்ணாம இவ்வளவு விமர்சனம் வருதே, எதுக்கும் ஒரு வரியில் நம்ம ஏதாவது கண்டிச்சு வைப்போம் அப்படின்னு ஏதாவது கண்டிச்சாரான்னு வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனா பாருங்க, என்ஆர் காங்கிரஸையும் பிஸ்கே ஜேபி கட்சியும் பாராட்டி தள்ளிய அந்த பாராட்டு பதிவுக்கு பிறகு எதுவுமே பதிவு பண்ணல. அந்த நொடி முதல் தான் புதுச்சேரியில் இவர் பொதுக்கூட்டம் நடத்திய அந்த நொடி முதல் தான் இவர் யாருடைய முகமாக தமிழ்நாட்டில் செயல்பட துடிக்கிறார் என்கின்ற உண்மையே வெடிச்சு வெளியே வந்தது. அது எப்படிங்க? இதை பார்த்தாவது திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டுமா?
நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
எதை கத்துக்கணும்? மதக்கலவரத்தையே மூலதனமாக வைத்து மதக்கலவரத்தை தூண்டுவதில் முதன்மையாக இருக்கின்ற அந்த கட்சி ஆட்சி செய்வதை போலவே அதே பேட்டர்ன்ல அதே ஸ்டைல்ல தமிழ்நாட்டில் செய்யறதுக்கு கத்துக்கோங்கோ. ஒருவேளை உங்களால முடியலன்னா நீங்க ஒதுங்குங்கோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஆட்சி அமைத்து அவங்க கொள்கையை நாங்க நிறைவேற்றுறோங்கோ அப்படின்ற ஒரு வகையில் தான் பாருங்க, இதை பார்த்தாவது திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டோம்னாரு. சரி, இப்போ திமுக கவர்மெண்ட்டை பத்தி பேசும்போது மட்டும் தமிழ்நாடு அரசுன்னு சொல்லாம திமுக அரசுன்னு சொல்றீங்க. அப்போ அங்க போயிட்டு மட்டும் புதுச்சேரியில ஒன்றிய அரசுன்னு ஏன் சொல்றீங்க?
புதுச்சேரி ஒன்றிய அரசு எதுலையுமே கண்டுக்கலன்றது.
பிஸ்கெட் ஜேபி கட்சி அரசுன்னு சொல்லுங்க, இல்ல மோடி அவர்கள் ஆட்சின்னு சொல்லுங்க, இல்ல மோடி அரசுன்னு சொல்லுங்க. ஆனால் அந்த பெயரெல்லாம் குறிப்பிட்டு எதுவுமே பேசல. இது குறித்து நேற்றைக்கு முன்தினம் ஒரு விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் ஒருவேளை யாராவது அந்த காணொலியை பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்கை கொடுக்குறோம், பாருங்க கண்டிப்பா. ஏன்னா அரசியல் எதிரியாக இருக்கிற திமுகவை குறிப்பிடும் பொழுது தமிழ்நாடு அரசு என்று குறிப்பிடாமல் திமுக கவர்மெண்ட் திமுக அரசுன்னு குறிப்பிடும் பொழுது அப்போ அரசியல் எதிரியை காட்டிலும் கொள்கை எதிரிக்கு இன்னும் பாருங்க வெயிட்டேஜ் கொடுக்கணும். அப்படி இருக்கிற கொள்கை எதிரி பெயரை குறிப்பிடும் போது கட்சி பேரோட குறிப்பிடாம மோடி அவர்கள்னு பேரை கூட குறிப்பிடாம ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்வதன் உள்நோக்கம் என்ன என்பதை அவரே ஒத்துக்கிறாரு. எதுக்காக நீங்க விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறீங்க? அவர் தாங்க சிஎம் ஆகணும் தமிழ்நாட்டுக்கு. ஏன் ஆகணும்? அவர் தான் ஆகணும். அவர் ஆகணுன்றதுக்காக எங்களுக்கு குடும்பம் குழந்தை எதுவுமே தேவை கிடையாதுங்க.
கரூர்ல நடந்ததுல செத்துருவேன், உன் காசு உனக்கு காசு தருவாங்க, நான் காசுக்காக போல, என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு, உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். சரி, நான் த- தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது, இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன், என்னால போன் பண்ண வேலையை லீவ் போடுறேன், வேலை போடுற வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
பசி தூக்கம் கூட தேவையில்லை, ஆனா பாருங்க எங்களுக்கு விஜய் தான் சிஎம் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உண்டான அப்படி என்ன விஜய் சாதிச்சு கீச்சாரு அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கீச்சா தானே ஏதாவது இருந்தா சொல்வதற்கு, எதுவும் இல்லை, ஆனால் சொல்ல முடியாது. இருந்தாலும் பாருங்க எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, விஜய் சிஎம் தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் ட்ரைனிங்கே. டிவிகே கட்சிக்கு மக்கள் பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுப்பதை போன்ற ஒரு ட்ரைனிங்கை பாருங்க இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தை வச்சு செட்டப் பண்ணி எடுக்கிறாங்க. அப்படி ட்ரைனிங் கொடுத்து செட்டப் பண்ணி எடுக்கிற அந்த வீடியோ கூட பாருங்க ரொம்ப தெளிவாகிறாங்க. எந்த இடத்துலையும் பிஸ்கேஜேபி கட்சி பேரையோ மத்திய அரசு பேரையோ மோடி அவர்கள் பேரையோ குறிப்பிடாதீங்கப்பா. ஒரே ஒரு திமுக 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 அதிமுக ம் பிஸ்கேஜேபி கட்சி நம்ம ஓனரோட கூட்டணியில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில், என்னது அவங்க பேர்லாம் குறிப்பிடுறீங்க? ஒன்லி திமுகன்னு ட்ரைனிங் கொடுத்தே எடுக்கிறாங்க செட்டப் பண்ணி. இவங்க செட்டப் பண்ணி எடுக்கிற வீடியோ தான் பாருங்க சமூக வலைதளங்கள்ல விஜய்க்கு மக்கள் பெரிய ஆதரவு கொடுப்பதை போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம் ஆகணும், எங்க உசுரோட மேலானவர் அவர் தான் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போய் கொடுக்குற ட்ரைனிங் தப்பு கிடையாது. ஆனா பாருங்க கொஞ்சம் கேமராவுக்கு முன்னாடி கொடுக்காம கேமராவுக்கு பின்னாடி போய் கொடுத்துருக்க கூடாதா? இல்ல ஏற்கனவே ட்ரைனிங் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்க கூடாதா? அது என்னையா அது சுத்தி கேமரா இருக்குது, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம கூட்டத்துக்கு நடுவுல வச்சு ட்ரைனிங் கொடுக்குறீங்க. டிவிகே கட்சியோட கேமராமேன் புதுச்சேரியில் பொதுக்கூட்டம் நடந்த அந்த இடத்துல இப்போ அந்த ஐடி விங்குக்கு தேவைப்படுகின்ற வீடியோவை பதிவு பண்ணணும்னு சொன்னா தனியா வச்சு பதிவு பண்ணிக்கோங்க, கிரீன் மேட்டு போட்டு பதிவு பண்ணி அதிக அளவுல கிரௌடு கிராம மாதிரி கூட செட்டப் பண்ணிக்கோங்க. ஆனா பாருங்க பட்ட பகல்ல ட்ரோன் கேமரா சுத்தி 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 பதிவு பண்ணிட்டு இருக்கு. அந்த இடத்துல நின்று ட்ரைனிங் கொடுத்துனுகள். அதாவது எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி கழுத்துல துண்டு எடுத்து போடணும், எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி கை தட்டணும், எப்படி எந்த நேரத்துல கை தட்டணும், எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்தே ஷூட் பண்ணுறாங்க பாருங்க கூட்டத்துக்கு நடுவுல. எதுக்காக டிவி கட்சி ஐடி விங்குக்கு தேவையான வீடியோவை தனியா வச்சு பதிவு பண்ணாம கூட்டத்துக்கு நடுவுல வச்சு பதிவு பண்றாங்க? அப்பதானே எங்க தளபதிக்கு எழுச்சி இளைஞர்கள் மத்தியில எப்படி இருக்குன்னு நாங்க காட்ட முடியும். அதைத்தான் சொல்றோம் சார், காட்டுங்க சார். ஆனா காட்டுறது கொஞ்சம் ஓரமா போய் காட்டுங்களேன். மீடியா கேமராலாம் ஓடி இருக்குது இல்லைங்களா? அந்த மீடியா கேமராவுக்கு முன்னாடியே இப்படி மாட்டுறீங்களே, சொல்லி கொடுத்து கைத்தட்ட சொல்றீங்களே, சொல்லி கொடுத்து டான்ஸ் ஆட சொல்றீங்களே, சொல்லி கொடுத்து துண்டை எல்லாரும் ஒரே மாதிரி கழுத்துல போட சொல்றீங்களே. ட்ரைனிங் கொடுக்குற அந்த வீடியோக்குள்ள இருக்கிற டிவிகே கட்சியை சேர்ந்த பெண்கள்லாம் பாருங்க, இவங்கெல்லாம் தான் பாருங்க வெளியே வந்து ஓன்னு கத்துறது. ஸ்டாலின் அங்களுக்கு கேக்குதா? தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லாம இருக்கு, எங்க விஜய் வந்தார்னா பாதுகாப்பு கொடுப்பாரு. கருணாநிதியை பெற்றெடுத்த, எப்படிங்க கலைஞர் கூட வாயில வராதுங்க, கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர அவரது தாயார் செய்த சாதனை என்னன்னு கத்துறாங்க இல்லைங்களா? இவங்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்தே கத்த வைக்கிறாங்க.
பேனா சிலைகள் வைக்க நேரமுள்ள அரசுக்கு எங்கே பெண்கள் வன்கொடுமைகளை தடுக்க நேரம் உள்ளது என்று தான் நான் கேள்வி கேட்பேன். அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது.
ட்ரைனிங் கொடுங்க, மறுபடியும் சொல்றோம், தப்பு கிடையாது. ஆனால் கேமராவுக்கு முன்னாடி கொடுத்து மாட்டாதீங்க. எங்கேயாவது கிரீன் மேட் ஸ்டுடியோவில் நல்லா பயங்கரமா கூட்டம், உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்தமான கூட்டம் எல்லாரும் கூடி விஜய் தான் அமெரிக்காவை கூட அதிபர் ஆகணும்னு சொல்லி கொடுத்து கூட சொல்லி கொடுத்து கூட வீடியோ எடுங்க. ஆனால் ஸ்டுடியோக்குள்ள எடுங்க, பொது வெளியில இந்த மாதிரி வீடியோ எடுத்து மாட்டாதீங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து தான் பேச வைக்கிறாங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டில் இதற்கு முன்பாக ஆட்சியாளர்கள் தலைவர்கள் செய்த சாதனை எல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டு நம்ம சொல்லலைங்க. அவங்க கட்சியை சேர்ந்தவங்க தான் டிவியில் உட்காந்து சொன்னாங்க, வேமா சூசோ இல்லாம.
இல்ல, இப்ப இந்த ஜெனரேஷன் எடுத்துங்களேன். இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, கலைஞர் அவர்கள் செய்த சாதனைகளோ இல்ல பெரியார் அவர்கள் செய்த சாதனைகளோ காமராஜர் அவர்கள் செய்த சாதனைகளோ எங்களுக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு அதை கற்பிக்கப்படல, இன்னைக்கு மேடைகள் அதை பேசல, இன்னைக்கு இன்னைக்கு அதுக்கான அதுக்கான சூழல் அமையல.
படிக்கல படிக்கல. பெ- பெரியார் சாதனையோ காமராஜருடைய தொண்டோ அல்லது கலைஞருடைய சாதனையோ நீங்க செய்தித்தாள் படிச்சாலோ யூடியூப் பார்த்தாலே நூத்துக்கணக்கான வீடியோ இருக்கு.
இல்ல, அதை தாண்டி எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இல்ல இங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு கண் முன்னாடி என்ன தெரியுதுன்னா, இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் செய்யக்கூடிய ஊழலோ இல்ல வந்து திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய ஊழலோ இதுதான் கண்ணுக்கு தெரியுதே தவிர பழைய தலைவர்கள் செய்த சாதனைகள் பெருசா தெரியல, எங்களுக்கு மறைக்கப்படுதுன்ற. இன்னைக்கு சோசியல் மீடியா யுகத்துல நான் சொல்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதுக்கு வரேன்.
செங்கோட்டையன் ஊழல் தெரியலங்க.
சோ இங்க வந்து எல்லா தலைவர்களும் முன்னாடி செஞ்ச சாதனைகளை எடுத்து சொல்றதை தாண்டி இன்னைக்கு எதிர்ப்பு அரசியலை மட்டும்தான் பல மேடைகளை எங்களால பார்க்க முடியுது. அதுவே எங்களுக்கு பழகி போச்சு. இன்னைக்கு சோசியல் மீடியால நெகட்டிவிட்டி தான் ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகுது.
பாத்துக்கோங்க, எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்ட்டு அவங்களுக்கு அவங்களே தான் காட்டி கொடுத்துக்கிறாங்க. எங்க கட்சிக்குள்ள இருக்கிற நாங்க மட்டும் கிடையாதுங்க, எங்க கட்சியோட தலைவர் உட்பட யாருக்குமே தமிழ்நாட்டில் இதற்கு முன்பாக இருந்த ஆட்சியாளர்கள் தலைவர்கள் செய்த சாதனை தெரியாது. அப்ப தெரியாம ஏங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறீங்க? அதான் சொல்றாங்க இல்லைங்களா, ட்ரைனிங் கொடுக்குறதுன்னு எங்க கட்சிக்குள்ள தனி குரூப் வச்சிருக்காங்கட்டு. அந்த குரூப் கொடுக்குற ட்ரைனிங்கை வாங்கி அப்படியே நாங்க கொட்டுறோம் கேமராவுக்கு முன்னாடி. சரி, அது ஒரு ஓரமாகட்டும். இப்போ டிவிகே கட்சி உங்களுக்கு திமுகவை திட்டுவதை தாண்டி வேற எந்த ஒரு கொள்கையுமே கிடையாதா? திமுகவை திட்டுவதையே உங்க கட்சியோட பிரதான கொள்கையாக வச்சுக்கிறீங்களேன்னு கேட்டா ஏங்க என்னங்க அது? தமிழ்நாட்டில் யாருங்க இப்ப ஆட்சியில் இருக்கிறாங்க? திமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதிமுக ஆட்சியில் இல்லையே, பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆட்சியில் இல்லையே. ஆட்சியில் இல்லாத அவங்களெல்லாம் ஏன் திட்டணும்? திமுக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்கள தான் திட்டுவோன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ புதுச்சேரியில் யார் இப்போ ஆட்சியில் இருக்கிறது? என்ஆர் காங்கிரஸ் பிஸ்கெட் ஜேபி கட்சி கூட்டணி ஆட்சி தான் அங்க இருக்கு. அப்ப அங்க போயிட்டு இதையெல்லாம் நிறைவேற்றவில்லை, இதெல்லாம் செய்யவே இல்லை, புதுச்சேரி முன்னேறவே இல்லைன்னு சொல்லும் போது அப்ப என்ஆர் காங்கிரஸ் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து கூட்டணியில் இருந்த போதிலும்,
புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில இருந்தாலும்
கட்சி பேர்லாம் எதுவும் சொல்லாம கூட்டணியில் இருந்த போதும்னு சொல்லும் போது அப்ப அந்த இடத்துல கூட்டணி வைத்துக்கொண்டே ஒன்றிய அரசு கிட்ட இருந்து புதுச்சேரிக்கு தேவையான மக்களுக்கு தேவையானதை வாங்கி வராத, பெற்றுத்தராத இந்த என்ஆர் காங்கிரஸ் அரசு மீண்டும் உங்களுக்கு புதுச்சேரி ஆட்சி அமைக்க வேண்டுமா? புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கூட கொடுக்காத தொடர்ந்து புதுச்சேரியை வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இந்த பிஸ்கே ஜேபி கட்சி கூட்டணியில் மீண்டும் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க வேண்டுமா? கூடாது, வரவே கூடாது. மக்களுக்கு இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றிய இந்த கூட்டணி அரசு வரவே கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதுச்சேரியிலும் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே. ஒன்னு ரங்கசாமி, இல்ல இந்த விஜய். ஒன்னு டிவிகே, இல்லைன்னா பிஸ்கே ஜேபி கட்சி. அதுவும் இல்லைன்னா ஒன்னு டிவிகே இல்ல என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி. மொத்தமாவே உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம், ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே புதுச்சேரியில. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு என்டிஏ. இதெல்லாம் ஏன்பா சொல்லல? ஏன்னா தமிழ்நாட்டில் கேள்வி கேட்கும்போது வாய்கடியை பேசுறீங்க இல்லைங்களா? திமுக கட்சி தானே இங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் நான் திட்டுறேன்னு சொல்லி. அப்போ எந்த கட்சி ஆட்சியில் இருக்குதோ அந்த கட்சி தானே போய் திட்டணும், அந்த ஆட்சியை குறிப்பிட்டு தானே பேசணும். ஆனா மாறாக அங்க போய் பாராட்டி தள்ளிட்டு, புதுச்சேரி அரசை பாராட்டி தள்ளிட்டு திமுகவை நம்பாதீங்க, நம்ப வச்சு கழுத்தா இருக்கிறது தான் அவங்க வேலையன்ட்டு திமுக எங்கய்யா அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க.
புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள், பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு குறும்பு கூட கிள்ளி போடல. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே செய்யல. இங்க ஒரு I T company உருவாகணும்ன்ற எண்ணமே இல்ல. இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும். டூரிஸ்ட் பிளேஸ் ஆன புதுச்சேரியில போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்ல, போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்ல. இதெல்லாமே மேம்படுத்தணும். புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணும்ங்கிறது நீண்ட கால கோரிக்கை. புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே.
அடுத்து அது எப்படி புதுச்சேரியில் காவல்துறை சிறப்பாக செயல்பட்டதற்காக நம்ம சிஎம் சார், அதுவும் நம்ம சிஎம் சாருக்கு நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்ட்டு. இப்போ புதுச்சேரியில் நீங்க எப்படி நடந்து கொண்டீர்கள், தமிழ்நாட்டில் எப்படி நடந்து கொண்டீர்கள் என்பதை குறித்து நேற்றைய தினம் விழா வரியாக ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் ஒருவேளை அந்த காணொலி யாரா பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ லிங்க் கொடுக்கணும், பாருங்க. தமிழ்நாட்டில் நீங்க நடந்து கொண்ட விதத்துக்கும் புதுச்சேரியில் நடந்து கொண்ட விதத்துக்கும் முக்கியமா இந்த கூட்டம் போட்டது. தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்தில் கூட்டம் போடுவீங்க, ஆனா பாருங்க அஞ்சாறு மாவட்டத்திலிருந்து ஆட்களை செட்டப் பண்ணி கூட்டு வந்து டம்ப் பண்ணி எனக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கிறதை போல காட்டுவீங்க. ஆனா புதுச்சேரியில் அப்படி இல்லையே, பறந்து விரிந்து உப்பளம் மைதானம் இருந்தா கூட இருக்கட்டும்ப்பா, அந்த இடம் அப்படியே இருக்கட்டும், ஆனா நீங்க அஞ்சாயிரம் பேர் தான் நிக்கணும்ட்டு ஐயாயிரம் பேர் மட்டும்தான் வரணும்னு சொல்றத ஓகே சார் ஓகே சார் நீங்க சொல்ற மாதிரியே செய்யறோம் சார் செஞ்சீங்கல்ல. தமிழ்நாட்டில் உங்க வண்டியை எங்க நிறுத்தி பேசுனீங்க? எங்க நீங்க பேசணுமோ, எந்த இடத்துல கூட்டம் போடுறீங்களோ அங்கேயே அங்கேயே உங்க ரசிக ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு ஒட்டினா மாதிரி வண்டியை நிறுத்தி பேசுறீங்க. ஆனா புதுச்சேரியில உங்க வண்டியை எங்க நிறுத்தி வச்சிருக்காங்க? நீங்க நிக்கிற இடத்துக்கும் உங்களை பாக்குற ஜாம்பிஸ் கூட்டத்துக்கும் நீண்ட இடைவெளி இருக்கணும். இங்கிருந்து நீங்க பேசணும், அங்கிருந்து அவங்க கேட்கணும், அதை தாண்டி வரக்கூடாது. எங்க வந்துட போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாகத்தான் பாருங்க இரும்பு இரும்புலயே பிளாக் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் இவங்க கடைசியாக கரூர்ல போட்ட கூட்டத்துல நாற்பத்தோரு பேரை கொண்டுட்டு எழுபத்தி ரெண்டு தினங்கள் கழிச்சு இங்க வராங்கப்பா. எழுபத்தி ரெண்டு தினங்கள் சேர்த்து வச்ச வெறிய மொத்தமா கொண்டு வந்து இங்க கொட்டிட போறாங்க. இந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கிட்ட இருந்து பாதுகாப்பா இருங்கன்ட்டு அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, இந்த ஜாம்பிஸ் கூட்டத்துக்கிட்ட இருந்து புதுச்சேரி மக்களை பாதுகாப்பதற்கும், புதுச்சேரி காவல்துறையை பாதுகாத்துக் கொள்வதற்கும், முக்கியமா புதுச்சேரி அரசாங்கத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தான் பாருங்க இவ்வளவு பெரிய பாதுகாப்பு வளைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததே தவிர விஜய் என்கின்ற தனிப்பட்ட முறையில் அவருக்காக கொடுக்கப்பட்டது அல்ல. ஆனா பாருங்க அந்த உண்மை கூட தெரியாம உங்களை ஃபாலோ பண்ற கூட்டம்லாம் வெறி பிடித்த ஜாம்பிஸ் கூட்டம் விட்டா கடிச்சு வச்சிருவாங்கன்ற ஒரு உண்மை கூட தெரியாம என்னமோ இவருக்காக கொடுத்த பாதுகாப்பை போல சொல்லியே ஆகணும் நான் இந்த இடத்துல.
இது டெபினட்டா தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி நம்ம திமுக கவர்மெண்ட் மாதிரி கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
எதுக்காக புதுச்சேரி காவல்துறைக்கு இவ்வளவு பெரிய நன்றி? ஆமாப்பா, அங்க பாருங்க, ஆனந்த் எங்க கட்சியோட பொதுச் செயலாளர், கூட்டம் கம்மியாகுதுப்பா, உள்ள கேமரால பதிவு பண்ணுகிறாங்க, இடம் பெருசாகுது, ஆனா கூட்டம் கம்மியா இருக்குது, அதனால வெளியே இருக்கிறவங்க எல்லாரும் உள்ள வாங்கோ, எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் உள்ள வரணும்னு சொல்லிட்டே இருக்காங்க. எல்லாரையும் உள்ள கூப்பிடுறதுக்கு நீ யாரையா வெண்ண கையில இருக்கிற மைக்க குடியான்னு புடுங்குறாங்க. ஆமாங்க, கண்டிப்பா அப்படித்தானே சொன்னாங்க. நான் என்ன வேலை செய்யணும் நீ எனக்கு கத்துக் கொடுக்காத, நீங்க நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு இங்க வந்திருக்கீங்க, நீங்க நான் என்ன வேலை செய்யணும்னு கத்துக் கொடுக்குறீங்களா? உங்களால் நாற்பத்தோரு உயிர்கள் பறி போச்சுன்ட்டு ஓப்பனா கத்துனாங்க அந்த அம்மா. தமிழ்நாட்டுல ஒருவேளை இந்த மாதிரி புடுங்கியிருந்தாங்கன்னா மைக்க சொல்றோங்க, ஆனந்த் கையில இருக்கிற மைக்கை தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் யாராவது ஒருத்தர் மைக்கை பேசினே இருக்கும்போது புடுங்கியிருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க? ஐயோ, எங்களுக்கு வந்த கூட்டத்தை பார்த்து திமுக அரசு பயந்து நடு நடுங்கி போயிட்டு காவல்துறை ஏவல் துறையாக மாற்றி விட்டார்களே, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் பேசினே மைக்கை புடுங்குறாங்களே, சே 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 போலீஸ் சார், ஆட்சி இப்படியே இருக்காது, மாறும், அப்ப நாளைக்கு நான் வருவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு வேமா சூசோ எல்லாம் பேசியிருப்பீங்கல்ல. ஆனா அங்கேயும் பேசல. அவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில கம்பீரமா பேசினுக்காரு, எல்லாரும் வாங்கோ எல்லாரும் வாங்கோன்னு. யோ, யாரையா கூப்பிடுற? பாஸ் இல்லாம அனுமதி இல்லாம குடியா மைக்கேன்ட்டு. இங்க தமிழ்நாட்டுல ஒரு மாவட்டத்துக்கு கூட்டம் போடுவாங்களாம், அனுமதி வாங்குவாங்களாம். ஆனா அஞ்சாறு மாவட்டத்துல இருந்து ஆட்களை கூட்டு வந்து ரொப்புவாங்களாம் கெத்து காட்டுறதுக்காக. இதே அங்க பாருங்க, அவ்வளவு பெரிய இடம் இருக்கு, சும்மா தான் இருக்குது. ஆனா சும்மா இருந்தாலும் நீங்க நிக்கிறது இந்த அளவுக்கு தான் நிக்கணும்னு கண்டிஷன் போட்டு மற்றவங்களெல்லாம் அனுமதி இல்லாத பாஸ் இல்லாதவங்கலாம் வெளியே நிறுத்துறாங்க. ஒருத்தர் பாருங்க கடுப்பாயி, ஹலோ ஹலோ போலீஸ், இங்க பாருங்க இங்க பாருங்க, இந்த மாடு மாடு கிட்ட பாசுக்குது, அலோ பண்ணுங்க, பாஸ் இருந்தா அலோ பண்ணுவீங்கன்னு சொல்லுவீங்களா, மாட்டுக்கிட்ட பாசுக்குது அலோ பண்ணுங்கன்னு மாடுகள்லாம் கூட்டு வந்துட்டாங்க. புதுச்சேரி காவல்துறை பண்ண கெடுபிடி அந்த மாதிரி, அவ்வளவு கெடுபிடி பண்ணதை தாங்காம தான் பாருங்க மாடுகள்லாம் பாசுக்குது உள்ள விடுறீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. இவ்வளவு கெடுபிடி பண்ணி கட்டுப்படுத்தி இந்த நம்பர்ல தான் இந்த எண்ணிக்கையில் தான் உள்ள வந்து நிக்கணும்னு சொல்ற இந்த காவல்துறை ஓஹோன்னு பண்ணாங்களாம். கண்டிப்பா பண்ணாங்க. அஞ்சாயிரம் பேருக்கு அஞ்சாயிரம் போலீஸ் மட்டும் தான் போடல. இந்த அஞ்சாயிரம் சாம்பிஸ்க்கு ஒவ்வொரு சாம்பிஸ்க்கும் ஒரு போலீஸ். விட்டா மரத்து மேல ஏறுவாங்கப்பா, டிரான்ஸ்ஃபார்முக்கு போயிடுவாங்கப்பா, எங்கேயாவது ஒளிஞ்சிப்பாங்கப்பா. அங்க பாருங்க, இப்ப கூட மரத்து மேல ஏறுறாங்க, ஒளிஞ்சிக்கிறாங்க, எங்கெங்கேயோ போய் பதுங்குறாங்க. ஏன் பதுங்குறாங்க, என்னத்துக்கு பதுங்குறாங்கன்னு தெரியல. இப்ப புரியுதுங்களா? ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு வெறி, ஒரு இடத்துல நிக்க முடியல, யாரையாவது மிதிச்சு கொல்லணும். அப்படி கொல்ல முடியலையா, அந்த ஸ்ட்ரெஸ் காரணமாகத்தான் ஒரு இடத்துல நிக்க முடியாம உள்ள போறாங்க, வெளியே வராங்க, வராங்க, ஓடுறாங்க, ஓடுறாங்க. அப்போ தமிழ்நாட்டிலையும் விஜய் கூட்டம் போடும்போது, இனிமே கூட்டம் போடும்போது இதே மாதிரி கட்டுப்பாடு வைக்கலாம் இல்லைங்களா? கண்டிப்பா வைக்கணும். இடம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் நீங்க அஞ்சாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் தான் வரணும், கண்டிப்பா பாஸ் வச்சுக்கணும். ஒரு பாஸுக்கு ஒருத்தர் தான் அனுமதி. இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை விதித்து கட்டுப்படுத்தி பத்தாயிரம் பேருக்கு மேல வந்தா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளக்கூடிய விதிகளை விதிச்சு கட்டுப்பாடு உண்டாக்குங்க.
அப்பதான் பாருங்க அந்த கட்டுப்பாடு விஜய் சாருக்கு பிடிச்சிருக்கான். இதை முன்னாடியே சொல்லியிருந்தா தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப சிறப்பா செஞ்சு அமைச்சிருப்பாங்களே. இந்த கட்டுப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா? சொல்லவே இல்லையே, அதுதானே எங்களுக்கு தேவைப்படுது, நல்லா அழகா சிறப்பா கவனிச்சு அமைச்சிருப்பாங்களே. கண்டிப்பா கட்டுப்பாடு போட தான் போறாங்க பாருங்க. ஏன்னா புதுச்சேரியில் நின்று கொண்டு இங்க இருக்கிற காவல்துறையை பார்த்து திமுக கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு காவல்துறையும் கற்றுக்கொள்ள வேண்டும்னு சொன்னீங்க இல்லைங்களா? கவலையே படாதப்பா, ஈரோடுக்கு வாங்கப்பா, அதை விட சிறப்பா உங்களை செஞ்சு அனுப்புறோன்ட்டு வெயிட் பண்ணிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சிறப்பா கட்டுப்பாடை விதிக்கணும்ட்டு வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, அங்க பண்ணா நன்றி, பாதுகாப்பு சூப்பர், இங்க பண்ணா ஐயோ திமுக எங்களை பார்த்து பயப்படுதே. ஏன் அப்படி? ஏன்னா ப்ரோக்ராம் அப்படி. தமிழ்நாட்டுல மதுவிலக்கை குறித்து உருட்டுகின்ற விஜய் புதுச்சேரியில் மதுவிலக்கு உருட்ட ஏன் போய் உருட்டல? புதுச்சேரியில் நான் ஆட்சிக்கு வந்தால், அதனையா வந்தால் வந்துட்டோம் ஐயா, வந்துட்டோம், கிட்ட நெருங்கிட்டோம். புதுச்சேரியில் நான் ஆட்சி அமைத்த கையோடு முழு மதுவிலக்கு அங்கு நிறைவேற்றம் செய்யப்படும் சொல்ல வேண்டியது நாங்க போயிட்டு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு, அந்த ஆட்சியை ஒழித்து விட்டு தமிழ்நாட்டில் நான் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொன்ன மாதிரி, புதுச்சேரியில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ரங்கசாமி அவர்கள், அங்கிள், நான் ஆட்சி அமைத்த கையோடு பெண்கள் பாதுகாப்பு தான் புதுச்சேரியில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் சொல்ல வேண்டியதுன்னு. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது ஸ்டாலின் அங்கிள், what uncle. அதே மாதிரி புதுச்சேரியில் கிரைம் ரேட்டு தமிழ்நாட்டை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக கிரைம் ரேட்டு இருக்கிறது புதுச்சேரியில் தான். இந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாத Rangasamy uncle, what bro, what this is very wrong bro. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆட்சிக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க போற அந்த நாள் ரொம்ப தூரத்துல இல்லைன்னு கத்த வேண்டியதுதானே. அட உங்க கட்சியோட கொள்கை எதிரியை எதிர்ப்பதற்கு திருப்பரங்குன்றது தான் கோட்டை விட்டீங்கப்பா. புதுச்சேரி நல்ல ஸ்பாட்டு, நல்ல இடம் கிடைச்சதே, நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சுதே, அந்த இடத்துலயே போயிட்டு உங்க கொள்கை எதிரிக்கு எதிராக வாய்ஸ் கொடுக்க வேண்டியதானே. ஆனால் அதை விட்டு விட்டு ஐயோ இந்த இடத்தில் என்னப்பா சட்டம் ஒழுங்கு இவ்வளவு சூப்பரா நடத்துறாங்களே, மோடி அவர்களுக்கு நன்றின்னு ஓப்பனா சொல்லலை. அதை தவிர்த்து பாக்கி எல்லாம் பண்ணிட்டாரு.
புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
முதல்ல பாருங்க, புதுச்சேரியில் ரேஷன் கடை இருக்கா இல்லையான்றதே விஜய்க்கு தெரியல.
இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான்.
ஏன் தெரியலங்க? ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் இவருக்கு எந்த கட்சி ஸ்கிரிப்ட் கொடுக்குதோ அந்த ஸ்கிரிப்டே பாருங்க, இவரை ஸ்கிரிப்ட்னு சொல்ற ஸ்கிரிப்ட் தான் ரொம்ப முக்கியமான ஸ்கிரிப்ட்.
இப்போது இன்றைக்கி ரேஷன் கடையில் திறந்து எல்லா இடத்துலையும் வந்து இலவச அரிசி மத்திய அரசினுடைய ஒப்புதலோடு இந்த இலவச அரிசி திட்டம் இங்கே அமுல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை அவர் தெரியாமல் அவர் பேசிட்டு போயிருக்காரே தவிர அதை நான் வந்து அதில் என்ன கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிறைய விஷயங்களை ஒரு தவறான விஷயங்களை எங்கள் மக்கள் மத்தியில் பேசிட்டு போயிட்டு இருக்காரே தவிர அவர் பேசின விஷயங்களில் தொண்ணூறு சதவீதமான விஷயங்கள் உண்மைக்கு புறம்பானவை, உண்மையான கருத்து கிடையாது. ஏதோ ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்க.
விஜயை பார்க்கும்போது தனி ஒருவன் திரைப்படத்துல தம்பி ராமையா கதாபாத்திரம் தான் ஞாபகத்துக்கு வருது.
அந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்குன்னு அர்த்தம் தெரியாம கூட படிச்சுன்னு பாரு இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே கதாபாத்திரம் தான் நிஜ உருவில் நடமாடி கொண்டிருக்கிறது. அப்ப எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா கூட்டி கேச்சி வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருவதற்கு முன்பாகவே இவருடைய திரை, முகத்திரை, உண்மை முகத்திரை கிழிஞ்சி போச்சு. வன்ம புரோகிராம் செய்யப்பட்ட வக்கர புத்தி கொண்ட வஞ்சக முகத்தோட முகம், கண்ணாடியில் தெரிந்த முகம், இவரே கழுத்துல மாட்டிட்டு வந்து புதுச்சேரியில் காட்டிய அந்த கண்ணாடி வழியாக தெரிஞ்ச இவருடைய வஞ்சக முகம்.
புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க.
திமுக என்கின்ற ஒரே ஒரு கட்சியை மட்டுமே டார்கெட் பண்ணி முதல்வர் அவர்கள் மீதும் உதயநிதி அவர்கள் மீதும் கொண்டுள்ள ஏதோ ஒரு சொந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி வன்மத்தின் காரணமாகத்தான் பாருங்க இவருக்கு திமுக எதிர்ப்பு என்கின்ற புரோகிராம் செய்யப்பட்ட ஒரு வக்கர வன்ம புத்தி பொம்மையாக நடமாட விட்டுருக்காங்க. அந்த பொம்மை ஓடுறதுக்கு எப்பெல்லாம் கீ தேவைப்படுதோ அந்த கீயை முடுக்கி விட்டு ஸ்கிரிப்டை கையில கொடுத்து படிப்பான்னு சொன்னா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்னவென்று விளங்கி கொள்ளாமல் கூட அப்படியே படிக்கிற வன்ம வேலையை தான் பார்க்கிற ப்ரோக்ராம் தான் இந்த பொம்மைக்கு செய்யப்பட்டிருக்கு என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு முன்பாக சொல்லிட்டு இருந்தாங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட ஏஜென்ட்டாக தான் தமிழ்நாட்டில் விஜய் கட்சி ஆரம்பிச்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று. ஆனா பாருங்க, ஒரு படி அவரே மேல போயிட்டு நான் ஏஜென்ட் இல்லப்பா, தமிழ்நாட்டில் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு கிடைத்த கடைசி ஸ்லேவரி வெப்பன், அடிமை ஆயுதம் நான் தான்ப்பா அதுன்ற ஒரு உண்மையை இவரே தான் ஒப்புக்கொண்டார் புதுச்சேரியிலே போயிட்டு. இந்த உண்மையை கண்டிப்பாக தோலுரித்து காட்டுவதுதான் உண்மையான தர்மமான முறையில் நடக்கிற ஊடகத்தோட அறம். அந்த தர்மத்தின் அடிப்படையில் தான் தர்மமான வழியில் சென்று தர்மமான விஷயத்தை மக்களுக்கு தர்மமான முறையில் ஊடக தர்மத்தோடு கொண்டு போய் சேர்த்துனுக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த முக்கியமா பாருங்க, விஜயோட முகத்திரையை அவரே கிழித்து அவருடைய முகத்துக்கு பின்னணியில் இருக்கும் உண்மை முகத்தை காட்டிய இந்த விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.